விஞ்ஞான உலகம், வேளாண் விஞ்ஞான உலகம் intelligent crop. Intelligent கிராப்னா புத்திசாலியான பயிர் அப்படின்னு எதை தெரியுமா சொல்லியிருக்காங்க? நெற்பயிரை. நம் குலதெய்வம். The intelligent crop is paddy. அது என்னையா பண்ணுச்சு intelligent crop? அது பாட்டுக்கு வயலில் நிற்கிது, பக்கத்திலே ஒரு புல்லு, நீரில் பூத்த நெருப்புன்னு ஒன்று இருக்கு, என்னென்னமோ மண்டி கிடக்கு. இது மட்டும் எப்படி இன்டெலிஜென்ட்? தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆர்சனிக், ஏஎஸ் குறியீடு, வேதியியல் குறியீடு ஏஎஸ், ஆர்சனிக். ஆர்சனிக்னு ஒரு விஷம், ஒரு விஷம். அந்த விஷம் எப்படி வருதுன்னா, மண்ணில் தண்ணியில் நம்ம போடுற ரசாயன இன்புட்ஸ் இருக்கு இல்லையா, இதில் எது வேணாலும் போடுங்க. இயற்கையிலேயே தேவையில்லாமல் வேப்ப புண்ணாக்கே நிறைய அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவுமே ஒரு நஞ்சை கொடுத்துரும். தேவையில்லாத செயல் அனைத்துமே தப்பல்ல தான் போய் முடியும். இயற்கை வேளாண்மை என்பது தேவைக்கு செயல்படுவது அல்லது அல்டிமேட்டா செயல்படாமலே இருப்பது. காடு பார்த்து கொள்ளும் என்ன விளைய வேண்டும் என்று, நீ உன்னை பார்த்துக்கங்கிறது தான் ultimate naturopathy, ultimate organic farming, natural farming. புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆர்சனிக்குங்கிற டாக்ஸின் மண்ணில் இருக்கு. இந்த ஆர்சனிக்குங்கிற நஞ்சு அந்த பயிர் உரியுது இல்லையா, கொஞ்சம் இதை புரிஞ்சுக்குங்க. நெல் பயிரை பற்றி புரிஞ்சுக்கிறப்ப இந்த ஆர்சனிக் டாக்ஸின் வந்து சத்தெல்லாம் தண்ணியை நெல் பயிர் த உரியுது இல்லை, ஆர்சனிக்கே உரியாது. So intelligent crop. இதை கேட்டு சந்தோஷமாயிடாதீங்க, நான் சொன்னதை கேட்டு. பின்னாடி நான் அடுத்தது பேச போறேன்ல. இது உரியாது. இப்ப விளைச்சல் எனக்கு நிறைய வேணும்னு ஏதோ ரெண்டு மூணு சத்தை கூட கொடுக்குறீங்க, அதுக்கு பேர் பேரூட்டம்னு வேற சொல்றீங்க. நம்ம பேரை வச்சுக்கிறோம் பேரூட்டம்னு. லிமிட்டிங் ஃபேக்டர் லான்னு அக்ரி படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும். பயிருக்கு தேவையான எந்த சத்திலை ஒன்று குறைந்தாலும் மற்ற சத்து அந்த பயிருக்கு பிரயோஜனப்படாது. இதுல என்ன பேரூட்டம், நுண்ணூட்டம், இரண்டாம் நிலை பேரூட்டம். ரொம்ப ட்ரேஸ் எலிமெண்டா எடுத்துக்கிறது அங்க இல்லைன்னா கூட அந்த பயிர் மற்ற சத்தை எடுத்துக்கிறதுலேயே சங்கடம் வந்துடும். அப்ப அந்த ஆர்சனிக்கை வந்து இது எடுத்துக்காத அளவுக்கு புத்திசாலி. நம்ம பயிர் நிறைய விளையணுங்கிறதுக்காக ஒரு தலைச்சத்தையோ மணிச்சத்தையோ சாம்பல் சத்தையோ போடுறப்ப அதை அக்ரெசிவா எடுக்கிறப்ப அந்த ட்ராக்லயே ஆர்சனிக்கையும் எடுத்துருது. இப்ப டெக்னிக்கல் ரிசர்ச் ரிசல்ட் அது. அந்த இடத்துல அந்த நெல் பயிர் என்ன தெரியுமா பண்ணுது? அந்த ஆர்சனிக் டாக்ஸினை எடுக்குது. அந்த நெல் பயிருக்கு தீங்கு விளைவிக்காது, அது மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே அந்த ஆர்சனிக் டாக்ஸினை பயிர்ல இருந்தாலும் அந்த கதிர் நெல் அரிசி இருக்குல்ல, அரிசியில போய் சேர்க்காத மாதிரி அங்க தடை பண்ணுது. எவ்வளவு இன்டெலிஜென்ட். நீங்க படிச்சிருப்பீங்கல்ல, கதை கேட்டிருப்பீங்கல்ல, சிவபெருமான எங்க விஷத்தை வச்சாரு? தொண்டைக்குழியிலே வச்சார்ல. அவருக்கு ஈக்குவலா நெல்லை சொல்லிக்கிட்டு இருக்கான் விஞ்ஞானி. அந்த நெல் நமது பண்பாடு, பாரம்பரியம், அடையாளம்.